Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி பிஎம் சத்திரம் பிஎம்எஸ் ஐடிஐயில் பெற்றோர் மற்றும் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவின் சிறப்பு அம்சமாக ஐடிஐயில் படிக்கும் மாணவர்களுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி பிஎம் சத்திரம் பிஎம்எஸ் சங்கர சுப்பையா ஞாபகார்த்த ஐடிஐயில் பெற்றோர் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பேட்டை வி கே புதூர் அம்பை மற்றும் தென்காசி அரசினர் தொழில் பயிற்சி நிலைய ஓய்வு பெற்ற தாளாளர் மற்றும் முதல்வர் முத்துசாமி தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக Tirunelveli Aarthi Maruthi K M S engineering works, Tirunelveli Phoenix engineering, Tirunelveli R G A power solution, Tamil Nadu நான் முதல்வர் scheme skill trainer Hindu C S Kannan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிஎம்எஸ் ஐடிஐ முதல்வர் குரு பாலசிங் வரவேற்புரை நிகழ்த்தினார். பிஎம்எஸ் மாணவன் ஐடிஐ விளக்க உரையாற்றினார். தாளாளர் முத்துசாமி துவக்க உரையை ஆற்றி விழாவினை துவக்கி வைத்தார். விழாவில் ஆசிரியர்கள் அருளானந்தம், நங்கமுத்து, ஸ்ரீ ஆர்த்தி ஆகியோர் உரையாற்றினர். இந்த விழாவை முன்னிட்டு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் ஐடிஐயில் படிக்கும் மாணவர்களுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை முதல்வர் முத்துசாமி அவர்கள் பணியாணையை வழங்கி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். இந்த விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஐடிஐ உதவியாளர் அனுரோஜா நன்றி கூறினார்.
பி எம் சங்கரசுப்பையா ஞாபகார்த்த தொழிற்பயிற்சி நிலையத்தின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு பெற்றோர் ஆசிரியர் தின விழா இன்று பதிமூணு நான்கு இருபது இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் இந்நிலையத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பயிற்சி விநாயகர் ஆலய வழிபாட்டுடன் இங்கே துவங்கப்பட்டது. இதில் பல முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றுக் கொண்டனர். அனைத்து பிரிவு மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களும் பங்கேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வில் இங்கு பயின்ற அனைத்து மாணவர்களுக்கும் பணியமைப்பு ஆணை வழங்கப்பட்டது. வெற்றி பெற்றதற்கான விளையாட்டு பரிசினை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வருகை பதிவீடு உள்ள மாணவர்களுக்கும் அதிக தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கும் அவர்களது பங்கை பாராட்டி சான்றிதழும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதுபோல் இந்த சாதனை மேலும் மேலும் தொடரும். இங்கு பயின்ற இரண்டு சக்கர வாகன மற்றும் நான்கு சக்கர வாகன பயிற்சியும் அளித்து மாணவர்களுக்கு லைசன்ஸ் உரிமம் பெற்றுக் கொடுத்துள்ளோம். அவையும் இன்று வழங்கப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்புமிக்க இந்த தொழிற்பயிற்சி நிலையத்தில் இங்கு பணியாற்றிய ஆசிரியர்கள், பணிக்காக காத்திருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் என் நிலையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.